எனது அன்பின் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி மகிழ்கிறேன். இரண்டு அணிகளும் சிறப்பாக பேசி தமிழ் உணர்வே சமூக சீர்திருத்தமே என்ற இரண்டு அணிகளும் சிறப்பாக பேசி தன்னுடைய கருத்துக்களை தந்திருக்கிறார்கள். பட்டிமன்றத்தை நிகழ்த்துவதற்கு ஏற்பாடு செய்த முத்துமணி நன்னன் ஐயா அவர்களுக்கு எனது தனிப்பட்ட முறையில் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒரு ரஷ்ய கவிஞன் சொல்லுவான், நான் செத்து கொண்டிருந்தேன், யாரோ என் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருந்தார்கள், நான் கண்விழித்துக் கொண்டேன் என்று சொல்லுவான். ஒரு மொழியினுடைய சிறப்பு அது. கிட்டத்தட்ட 45-50 வருடங்களாக தெலுங்கராக பிறந்து அமெரிக்காவில் அந்த இடத்தில் குடியுரிமை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மருத்துவர் தன்னுடைய இறுதி காலத்தில் அவருக்கு அறுவை சிகிச்சை நடக்கிறது. அறுவை சிகிச்சை நடக்கும் பொழுது அவரிடம் இருந்து ஒரு முனகல் வந்து கொண்டே இருக்கிறது. அதை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் மிகப்பெரிய மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சிகிச்சையின் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார் என்று தெரியவில்லை. கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாளில் பாதிக்கும் மேற்பட்ட காலத்தை அமெரிக்காவில் கழித்துவிட்ட அந்த பெருமகனார் ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில் இருப்பவர்கள் ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவர்கள், அமெரிக்காவை சேர்ந்தவர்கள், மெக்சிகோவை சேர்ந்தவர்கள் எல்லாம் அந்த நாட்டினுடைய அந்த அந்த அறுவை சிகிச்சை அறையில் இருக்கிறார்கள். இவர் என்ன பேசுகிறார் என்று தெரியவில்லை. அப்பொழுதுதான் பக்கத்தில் அங்கே செவிலியாக இருந்த ஒரு இந்திய பெண்மணி அதை பார்த்துவிட்டு அது இந்திய நாட்டினுடைய ஏதோ ஒரு மொழியை போல் இருக்கிறது என்று சொல்லி, அதுவும் குறிப்பாக இது தென்னிந்திய மொழியை போல் இருக்கிறது என்று சொல்லி அழைத்து வருகிறார்கள். அதில் ஒருவர் வந்து பார்க்கும் பொழுது இது எங்கள் மொழி அல்ல என்று சொல்லிவிட்டு அவர் அழகாக சொல்லுகிறார், இது வந்து தெலுங்கு மொழி, அதை தெரிஞ்சவங்களுக்கு தான் இவர் என்ன சொல்றாருன்னு தெரியும் சொல்லிட்டு அந்த அந்த ஒரு மலையாள மொழி அந்த செவிலி வந்து சொல்லிட்டு போறாங்க. பிறகு ஒரு தெலுங்கர் வந்து சொல்லும் பொழுது அவர் வந்து அந்த மருத்துவர் வந்து அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கும் பொழுது வலிக்கிறது என்பதனை தன்னுடைய தாய்மொழியில் அம்மா என்றும் அவருடைய மொழியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பிறகு சிறு சிகிச்சைக்கு பிறகு அவரால் சிகிச்சை பலனின்றி இறந்து போகிறார். ஆனால் கற்று தேர்ந்த ஒரு நல்ல செல்வந்தராகவும் நல்ல மெத்த படித்தவராகவும் இருந்த பொழுது கூட தன் சுய நினைவை இழந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் பேசியது எது தெரியுமா? தன்னுடைய தாய்மொழியைத்தான்.
அதனால்தான் ரஷ்ய கவிஞன் எழுதினான், நான் செத்துக் கொண்டிருந்தேன், யாரோ என் தாய்மொழியில் பேசினார்கள், நான் விழித்துக் கொண்டேன் என்று எழுதுகிறான். ஒரு மொழியினுடைய வளமை என்பது அப்படிப்பட்டது, மொழியினுடைய சிறப்பு என்பது அப்படிப்பட்டது. நாம் என்றால் இன்று இணைந்திருக்கிறோம் என்றால் எதனுடைய தன்மையில் இணைந்திருக்கிறோம்? தமிழ் என்கின்ற ஒற்றை புள்ளியில் நாம் இணைந்திருக்கிறோம். தமிழ் என்கின்ற அந்த சுவையின் மூலம் இணைந்திருக்கிறோம். தமிழுடைய அந்த மொழி உணர்வின் மூலமாக இணைந்திருக்கிறோம். அப்படித்தான் இந்த கூட்டம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த பட்டிமன்றத்தில் சிறப்பான ஒரு கருத்துக்களை 6 பேச்சாளர்களும் மிக சிறப்பாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மொழியினுடைய கூறுகளை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கொண்டே வாருங்கள். சங்கே முழங்கு, சங்கே முழங்கு என்று பாடும் பொழுது அதில் இருக்கின்ற அந்த சப்த நாளங்கள் எல்லாம் நமக்கு அப்படியே கட்டி இழுத்து நம்மை எங்கே வைத்திருக்கிறது என்றால், மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று சொல்லுகிறான். மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய உணர்வுகள் எல்லாம் தமிழ் குறித்ததாக எத்தனை அழகாக நமக்கு அந்த உணர்வுகளை மேலோங்கச் செய்கிறது என்கின்ற அந்த பாடலை பாருங்கள். இன்பம் துன்பம் நேர்கையில் இன்பம் சேர்க்க நீ யாழெடுத்து வாசிக்க மாட்டாயா என்ற இன்னொரு பாடல் இருக்கிறது, அற்புதமான பாடல். துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா. எதுல? தமிழ்ல. மொழியினுடைய சிறப்பு அது. எப்படி எனக்கு இன்பம் நேர்கையில், எனக்கு துன்பம் நேர்கையில் இன்பம் சேர்க்க மாட்டாயா என்று பாடுகிற, அல்லல் நீக்க மாட்டாயா என்று பாவேந்தர் பாடும் பொழுது எதை சொல்லுகிறார்? மொழியை சொல்லுகிறார். அந்த தமிழில் நீ பாடும் பொழுது என் காதுகள் குளிரும், என் உடம்பு நலம் பெறும், என் மனமும் என் உடலும் அழகாக சிறப்பு பெற்று நான் இன்னும் ஆயுளோடு நீண்ட நாள் வாழ்வதற்கான பொருளை பொக்கிஷத்தை இந்த தமிழ்தான் கொடுக்கிறது என்று பாவேந்தர் சொல்லுகிறார். தமிழுக்கு அமுதென்று பேர். அமுது என்பது என்ன? உயிர் இல்லாமல் நாம் அமுது. அது அமிர்தம் வேற, அமுது வேற, சரியா இருக்கணும். அமுது வேற, அமிர்தம் வேற. அமிர்தம் நம்மளது கிடையாது, அதை ஒதுக்கி வச்சிருங்க. அமிர்தம் நம்மளது கிடையாது, அமுது. அமுது என்பது உணவு. நாம் உயிர் வாழ்வதற்கு, தினமும் வாழ்வதற்கு அமுது வேண்டும், உணவு வேண்டும். அந்த உணவானது நம் உயிரை எப்படி வளர்த்தெடுக்கிறதோ அது போன்ற ஒரு பணியை எது செய்கிறது என்றால் தமிழ் செய்கிறது என்றார் பாவேந்தர். தமிழ் செய்கிறது என்றார். அதனால்தான் தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கவிஞர் தன்னுடைய பாடல்களில் பெரும்பான்மையாக அந்த மொழியினுடைய உணர்வை இந்த சமூகத்திற்கு கொடுத்தவர்.
ஒரு இனம் வாழ வேண்டும் என்றால் அந்த மொழி வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆக ஒரு மொழியினுடைய அந்த சிறப்பை அவருடைய எல்லா பாடல்களிலும் பார்த்து கொண்டே வரலாம். அப்படி பார்த்து கொண்டே வரும்பொழுது அந்த மொழியினுடைய உணர்வை மட்டும் ஊட்டிக்கொண்டே வந்தால், தன்னுடைய சிறப்பு, அந்த மொழியினுடைய சிறப்புகளை மட்டும் சொல்லிக்கொண்டே வந்தால் மொழி உணர்வு வளர்ந்துவிடும். ஆனால் அந்த மொழியில் இருக்கின்ற அந்த இனம், அந்த இனத்தில் இருக்கின்ற மக்கள்கள் எல்லாம் தன்மானத்தோடு தன்னுடைய சிறப்படைய வேண்டும் என்றால் எந்தெந்த பிரச்சனைகளில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதனை பட்டியலிட்டு அந்த பிரச்சனைகளை எல்லாம் தன்னுடைய பாடல்களில் சொல்லும் பொழுதுதான் அவன் தன்னை பற்றியும் தன் சமூகத்தை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் யோசிப்பான். முதல் கட்டமா அவர் என்ன பண்றாரு, மொழியிலிருந்து ஆரம்பிக்கிறார். அந்த மொழியிலிருந்து வந்த பிறகு, அதாவது பாவேந்தருக்கும் பாரதிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதாங்க. பாவேந்தர் வாழ்ந்த காலம் சுதந்திரம் அடைந்ததற்கு முன்பு காலமும் சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகான காலமும், ரெண்டு காலத்திலையும் அவர் வாழ்ந்தார். ஆனா பாரதி அப்படி இல்லை. பாரதி சுதந்திரம் அடைவதற்கு முன்பான காலத்தில் வாழ்ந்ததனால் சுதந்திரத்தை மையமாக வைத்தே அவருடைய பாடல்கள் அதிகமாக இருக்கும். சமூக சீர்திருத்தத்தினுடைய கூறுகள் அதிகம் இருக்காது, குறைவாக இருக்கும். ஆனால் பாவேந்தர் பார்க்கிறார், இந்த சமூகம் சுதந்திரம் அடைந்து விடுகிறது, இந்த ஆங்கிலேயரிடமிருந்து அடிமைப்பட்டதிலிருந்து வெளிவந்துவிடும். ஆனால் எதிலிருந்து வராது, பகுத்தறிவு சிந்தனையை மேலோங்க செய்ய வேண்டும். தன் மக்களே தன்னை அடிமைப்படுத்துவதிலிருந்து எப்பொழுது வெளியே வரும், தன்னுடைய கல்வி அறிவை எப்பொழுது மேம்படுத்திக் கொள்வார்கள், பெண்ணடிமைத்தனம் எப்பொழுது ஓங்கும், இந்த பெண்ணடிமைத்தனம் எப்பொழுது அங்கே எல்லாம் அடிமைப்பட்டு போய் எப்பொழுது பெண்கள் மேலே ஏறி வருவார்கள் என்பதையெல்லாம் சிந்திக்கிறார். முதலில் நாம் ஆங்கிலேயரிலிருந்து சுதந்திரம் வாங்கிவிட்டோம், நம்மிடையே இருப்பவர்களிடமிருந்தே நாம் எப்பொழுது சுதந்திரம் வாங்க வேண்டும் என்பதை சிந்தித்தவர் தான் பாவேந்தர். அப்படி சிந்தித்ததினுடைய நீட்சியாகத்தான் அவர் அவருடைய பாடல்களில் எல்லாம் இப்படிப்பட்ட சிறப்பான கவிதைகள் இருந்தாலும் கூட, கனியிடை ஏறிய சுளையும் என்று சொன்னாலும் கூட, அதே நேரத்தில் அவருடைய பாடல்களில் ஒரே ஒரு பாடலை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி நான் நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். ஒவ்வொரு இடத்திலும் அவருடைய அந்த கூறுகள் இருக்கின்றன அல்லவா, அந்த அந்த சிந்தனைகளை எந்தெந்த விதத்தில் அவர் பட்டியலிட்டிருக்கார் பாருங்க. கல்வியிலிருந்து ஆரம்பிக்கிறார். படி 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 என்கிறார். படிக்கிறது தான் உன்னுடைய வாழ்க்கை உயர்த்தும். இன்று இத்தனை பேர் நம்ம வந்திருக்கோம்ல, இத்தனை பேர் வந்ததற்கான காரணம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நாம் எல்லாம் படித்திருக்கிறோம். ஒரு 3 தலைமுறையை பின்னோக்கி பாருங்கள். உங்களுடைய தாத்தனை பாருங்கள், உங்களுடைய தாத்தனுக்கு தாத்தனை பாருங்கள். யார் படித்திருந்தார்கள்? படிப்பதற்கான நமக்கு உரிமை வழங்கப்பட்டிருந்ததா? யோசித்து பாருங்கள்.
அது கொடுக்கப்படவில்லை. அந்த கொடுக்கப்படாததற்காக இவர் பாடுகிறார், படி என்கிறார். படிக்கின்ற ஒரே ஒரு அந்த அசுரன் படத்துல ஒரு வசனம் இருந்தீங்களா, உங்களை சொத்து பணம் இருந்தா பிடிச்சிப்பான்டா, நிலம் இருந்தா பிடிங்குவான், ஆனா படிப்பு ஒண்ணு மட்டும் தாண்டா உன்னை வந்து பிடிக்க முடியாது சொல்றாரு பாவேந்தர். படி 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 என்கிறார். அந்த படிப்பு, அந்த படிப்புடைய கல்வி யார் படிக்கணும்? பெண்கள் படிக்கணும். குடும்ப விளக்கில் எழுதியிருப்பார், இருண்ட வீடுல எதை மையமாக வைத்து அந்த காப்பியங்கள் நகரும் என்றால் படிப்பை மையமாக வைத்து நகரும். அப்படி படிப்பை குறித்தும் கல்வியை குறித்தும் பெண் கல்வியை குறித்தும் பேசுபவர். அதன் பிறகு சமுதாய ஏற்றத்தாழ்வு, சாதியில் நீங்கள் ஊறி போய் கிடக்கிறீர்கள், மதத்தில் நீங்கள் ஊறி போய் இருக்கிறீர்கள், அவற்றையெல்லாம் விட்டு வெளியே வாருங்கள் என்று சொல்லுவார். பெண்கள் எத்தனை தூரம் அடிமைப்பட்டு இருந்தார்கள் என்பதற்கு நீங்கள் உங்களுடைய தலைமுறைக்கு முந்தைய தலைமுறை எடுத்து பாருங்கள். இன்னைக்கு கூட வீட்டில் பார்க்குறோங்க, இன்னைக்கு பெண்கள் வந்து கிட்டத்தட்ட ஆண்களுக்கு சரி நிகராக வீட்டில் இருக்கிறார்கள். ஒருவேளை இந்த தலைமுறைக்கு முந்தைய தலைமுறை என்றால் ஓரளவுக்கு கொஞ்சம் அவர்களிடம் பேசுவதற்கு தயங்குவார்கள். யோசித்து பாருங்கள், இந்த சபையில் இத்தனை பெண்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் சரி நிகராக ஆணுக்கு சரி நிகராக அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் இப்படி அமைய முடியுமா? கூட்டமாக இருந்தால் கூட நீங்கள் பார்த்திருக்கலாம், ஆண்களுக்கு இருக்கைகள் போட்டிருப்பார்கள், இவர்களுக்கு பாய் விரித்து வைத்திருப்பார்கள். இதெல்லாம் நடந்திருக்கிறது இந்த தமிழ்நாட்டில். அவர்கள் அமர்வதற்கு பாய் விரிக்கப்பட்டிருக்கும் வீடுகளில். இன்று கூட சில கிராமங்களுக்கு சென்றீர்கள் என்றால் ஆண்கள் அமர்வதற்கு இது நாற்காலிகளை போடுவார்கள், பெண்கள் அமர மாட்டார்கள். அப்படியே அமர்ந்தாலும் அவர்கள் பாயில் அமர்வார்கள் அல்லது தரையில் அமர்வார்கள். இந்த நிலையில் இருந்து இப்பொழுது நாம் வந்திருக்கிறோம். இதை பாவேந்தர் செய்து காட்டியிருக்கிறார், மறந்துவிடக்கூடாது. இப்படி ஒவ்வொன்றாக சொல்லி வரும்பொழுது ஒரு பெண் தாலாட்டில் கூட இந்த சமூகத்தை குறித்து சிந்தித்தவன் பாவேந்தர். இந்த கருத்தோடு நான் நிறைவு செய்கிறேன். நிறைய சொல்லலாம். தொழிலாளருடைய வறுமை, அதனால்தான் அண்ணா வந்து ஒரு படி அரிசி கொடுத்தாரு. அரிசி சோறு சாப்பிட்றதுக்கு ஒரு கதை இருக்குது, சிறுகதை. நீங்கள் வாசித்து நீங்க யூடியூப்ல போய் தேடி பாருங்க. ஒரு புள்ளத்தாச்சி பொம்பளை சாப்பிட முடியாம அரிசி சோறு சாப்பிட்றதுக்காக அரிசி சோறு கிடைக்காம செத்து போவா. அதை திருடிட்டான திருடி பட்டம் கட்டி அவளை சாகடிச்சோம். ஒரு சிறுகதை இருக்கு தமிழ்ல வந்த சிறுகதை. நாம் இப்பொழுதெல்லாம் அரிசி சோறு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். இதற்கு முன்பாக கூழ் எப்படி கொடுப்பான்? ஒரு குழா மாதிரி ஒரு மூங்கில் பத்தையை வச்சு அதில் ஊத்துவான். ரெண்டு தட்டு இருக்கும், இவங்களுக்கு ஒரு தட்டு, அவங்களுக்கு ஒரு தட்டு இருக்கும். இதெல்லாம் கலைந்தவர் யார்? தன்னுடைய பாடல்களின் மூலமாக புரட்சி சிந்தனைகளை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தவர் பாவேந்தர். பகுத்தறிவு சிந்தனையாளராக இருந்த நமது பெரியார் அவர்கள் சொன்ன அவருடைய முழக்க பீரங்கியாக இருந்தவர் பாவேந்தர். தன்னுடைய தாலாட்டு பாடலில் பேசுகிறார், பாடுகிறார். ஆறாரோ ஆரிரரோ ஆறாரோ ஆரிரோ ஆறாரோ ஆரிரரோ ஆறாரோ ஆரிரரோ என்கின்ற இந்த பாடலில் அவர் பேசுவார். சோலை மலரே ஸ்வர்ணத்தின் வார்ப்படம், வரிகளை பாருங்க, வார்த்தைகளை பாருங்க, பாவேந்தர் பயன்படுத்துகிற வார்த்தைகளை பாருங்கள். அந்த பாவேந்தருடைய தமிழ் மீது எனக்கு தீராத காதல். அந்த ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு அழகியல், ஒவ்வொரு பொக்கிஷம். அதை வாசிக்கும் பொழுதே பாவேந்தனை அப்படியே ஆற தழுவி கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்றும் அந்த பாடல்களுடைய அந்த வடிவமைப்பும் அந்த சொற்களும் அப்படி இருக்கும். ஒரு குழந்தைக்கு பாடுறார், பெண் குழந்தைக்கு, சோலை மலரே ஸ்வர்ணத்தின் வார்ப்படமே, காலை இளஞ்சூரியனை காட்டும் பளிங்குருவே என்கிறார். அந்த அந்த அப்படியே நீங்க உங்க கண் அப்படியே காட்சி வந்து காலை காட்சிக்கு போயிடணுங்க. பளிங்குருவே என்கிறார். அதுக்கப்புறம் சொல்றாரு, வன்மை உயர்வு மனிதர் நலமெல்லாம் பெண்மையினால் உண்டென்று பேச வந்த பெண்ணழகே. அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்க, இதுதான் பாவேந்தர். இங்க சொல்றாரு, வன்மை உணர்வு மனிதர் நலமெல்லாம் பெண்மையினால் உண்டென்று. நீ யாராருடா, நீ பெரிய எவ்வளோ பெரிய கொம்பனா இருந்தாலும், எவ்வளோ பெரிய செல்வந்தனாக இருந்தாலும், எவ்வளோ ஒரு படிப்பு படித்திருந்தாலும், எவ்வளோ ஒரு பெரிய பதவியில் இருந்த நீ ஆண்மகனாக இருந்தாலும், உன்னுடைய சிறப்பு யாரால் வரும் என்றால் பெண்களால் வரும் என்று சொல்லுகிறார். சொன்னார் இல்லையா? பிரமாதமா சொன்னார். அதுக்கப்புறம் வைக்கிறார் பாருங்க, அதுதான் அந்த காலத்தில் இருந்த சமுதாயத்தை கண்ணாடியாக காட்டுகின்ற பாவேந்தர் சொல்லுகிறார், நாயென்று பெண்ணை நல்வார்க்கும் இப்புவிக்கு தாயென்று காட்ட தமிழருக்கு வாய்த்தவனே என்று சொல்லுகிறார். பெண் அப்படி பெருமையானவள் தான். ஆனா நீங்க பெருமையா அப்படி வச்சில்லையடா பெண்களை, நாய் போலதானே பெண்களை வைத்திருக்கிறார்கள். அது அப்படி இல்லை, தாய் என்று சொல்லுவதற்காக வந்தவளே என்று அந்த குழந்தையை பாடுகிறார். அதன் பிறகு சொல்லுவார், அது அந்த வரி அப்படியே நிறைய அந்த பாடினா ரொம்ப நேரம் ஆயிடும், அதுக்கப்புறம் மைக்க பிடிங்கின்னு போயிடுவாங்க, அதெல்லாம் வேணாம். அதுக்கு நடுவில் ஒரே ஒரு வரியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். மின்னல் ஒளியே விலைமதியா ரத்தினமே கண்ணல் பிழிந்து கலந்த கனிச்சாரே. அதோட நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. இதெல்லாம் தமிழுங்க, இதெல்லாம் அப்படியே சுவை கூட்டக்கூடிய தமிழ். மின்னல் ஒளியே விலைமதியா ரத்தினமே கண்ணல் பிழிந்து கலந்த கனிச்சாரே என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், மூடத்தனத்தின் முடைநாட்டம் வீசுகின்ற காடு மனக்கவரும் கற்பூர பெட்டகமே என்று எழுதுகிறார். அதுதான் பாவேந்தர், அதுதான் பாவேந்தர். இதை எழுதவில்லை என்றால் அவர்கள் அந்த தமிழில் திளைத்து நம்முடைய இப்பொழுது நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சிறப்பானதுங்க, கம்பராமாயணம் சிறப்பானதுதான், பெரிய புராணம் சிறப்பானதுதான், சிறப்பான தமிழ் தான், அருமையான தமிழ் தான். ஆனால் என்ன, அதை வைத்து ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க போய் போகலாம் பெறலாம், ஒரு தனிநபருடைய ஒரு உயர்வுக்கு அது துணை போகுமான்னா போகாது. நீங்கள் இன்பம் பெறலாம், நீங்கள் வந்து தனியா இருந்து யாருக்கு அது பயன்பெறும்னா, சாப்பிட்டு நல்லா தூக்கம் போட்டுட்டு இருக்கான் பாருங்க, அவனுக்கு அது சுகம் தரும். ஆனால் அடுத்த வேளை சோற்றுக்காக போராடி கொண்டிருப்பவனுக்காக பாடியவன் பாவேந்தன். அவன் எழுதுகிறான், மூடத்தனத்தின் உடைநாற்றம் வீசுகின்ற காடை மணக்கவரும் கற்பூக பெட்டகமே என்று தன் குழந்தைக்கு தன் தாலாட்டில் எழுதுகிறான். வேண்டா சாதி இருட்டு வெளுப்பதற்கு தூண்டா விளக்காக தூங்கும் பெருமாட்டி என்று எழுதுகிறார்.
புண்ணிருக்கும் புண்ணின் சரம் விடுக்கும் பொய் மதத்தின் கூட்டத்தை சிறைக்க வந்த பெண்ணே என்று எழுதுகிறார். இப்படி ஒரு சிறப்புகளை எல்லாம் ஒரு தாலாட்டில் கூட வைக்க முடியும். அதனால்தான் பாவேந்தனுடைய மண் இன்று இத்தனை செழிப்பாக இருக்கிறது. நம்ம அம்மா பேசினாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க சரஸ்வதி அம்மா பேசும்போது சொன்னாங்க, அதில் ஒரு வார்த்தை வரும், அவங்க ஒரு வரியை சொன்னாங்க, உன் மீசையை முறுக்கி விடுறாங்க. மீசையை முறுக்கி விட்டதற்காகவே மத்திய பிரதேசத்தில் ஒருத்தன் தலையை எடுத்துட்டாங்க தெரியுமா? மீசையை முறுக்கி விட்டதற்காக தலையை எடுத்து விட்டார்கள். ஒரு அதாவது வந்து தாழ்ந்த ஜாதியில் ஒருவன் மகிழுந்து வாங்கினான், கார் வாங்கினான்றதுக்காக அவனுடைய அப்பாவையும் மகனையும் அந்த காரில் இருந்து இறக்கி காரை அடித்து உடைத்து நொறுக்கி என்றான். ஆனால் தமிழ்நாட்டில் அது சாத்தியமா? முடியாது. காரணம், பாவேந்தரும் பெரியாரும் பிறந்த மண்ணில் அது சாத்தியம் கிடையாது என்பதை இது போன்ற பாடல்கள் இன்னும் பறைசாற்றிக் கொண்டே இருக்கும். ஆக நான் தீர்ப்புக்குள்ளே வருகிறேன். மொழியின் மூலமாக, மொழியின் அழகியல் மூலமாக தேனை குழைத்து சமுதாயத்திற்கான தீர்வுகளை தன்னுடைய கருத்துக்கள் வாயிலாக, தன்னுடைய பாடல்கள் வாயிலாக பரவலாக்கம் செய்ததால் தான் இன்றும் நாம் பாவேந்தரை போற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆக தமிழ் எத்தனை தூரம் சிறப்பாக இருக்கிறதோ அதில் தமிழ் மக்களை மேம்படுத்த வேண்டும் என்ற பொழுது நீங்கள் அதில் சமூகம் குறித்த சிந்தனைகளை வைக்கும் பொழுதே அவருடைய தனிநபர் உரிமையும் தனிநபர் சிந்தனையும் மாறும். அந்த தனிநபர் சிந்தனையின் மூலமாக குடும்பம் மாறும், சமூகம் மாறும், நாடு மாறும். அதனால் பாவேந்தர் அவர்கள் சமுதாய சீர்திருத்த சிந்தனைகளையே அதிகமாக சொன்னார் என்று சொல்லி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான முறையில் பட்டிமன்றத்தை நடத்தி முடித்திருக்கின்ற எழுத்தாளர் பாபு சசிதரன் அவர்களுக்கும் மற்றும் தமிழ் உணர்வே என்ற அணியில் பேசிய தேன்மொழி, புலவர் கார்த்தியாயனி அம்மா, பேராசிரியர் தமிழ்ச்செல்வன் மற்றும் சமூக சீர்திருத்தமே என்ற அணியில் பேசிய வழக்கறிஞர் திரு குணவேந்தன் அவர்கள், முனைவர் சரஸ்வதி, முனைவர் தேவி ராஜேஷ் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி பாராட்டி இத்துடன் பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.